அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம முஸ்லீமாக நம்ம இருக்கோம்னு சொன்னால் அல்லாஹ்வோட பெரிய நியாமத்து. இது வந்து நம்மளால் வந்து கொண்டு வரதில்லை. நபிமார்கள் முன்னாடி செஞ்ச உழைப்பின் காரணமாக இப்போ நம்ம முஸ்லீமாக இருக்கோம். இல்லைன்னு சொன்னால் நம்ம இப்படியே வந்திருப்போம். அதன் அடிப்படையில் நம்ம வந்து இப்போ முஸ்லீம்னு சொன்னால் தொழுவுறது, நோன்பு வைக்கிறது, ஜகாத்து கொடுக்கறது, ஹஜ்ஜுக்கு போகிறது மட்டும் இல்லை. மற்றவரோட பொருளை நம்ம வந்து பேணி பாதுகாத்து அவங்களோட அனுமதியிலே நம்ம யூஸ் பண்ணணும். அந்த காலத்தில் நான் அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுன்னு ஒருத்தவங்க ஃபஜர் தொழுவ வராங்க. ரசூலுல்லாஹ் வந்து தொழுவ வைக்கிறாங்க. தொழுவ வச்சு முடிச்சு சலாம் கொடுத்தோன்னே, சலாம் கொடுத்த அடுத்த நிமிஷமே வந்து எந்திரிச்சு அபூ துஜானா ரலியல்லாஹு வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. இதே மாதிரி நடந்துக்கிட்டே வருது. ஒரு நாள் ரசூலுல்லாஹ் பார்த்து, என்ன அபூ துஜானா, உங்களை அல்லாஹ்ல எதுவும் கேட்க வேண்டிய தேவைகள் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது, என்ன ரசூலுல்லாஹ் இப்படி சொல்கிறீங்க, எனக்கு நிறைய தேவை இருக்குன்னு அல்லாட்ட கேட்கணும் ரசூலுல்லாஹ் அப்படின்னா. அப்போ என்ன நீங்கள் தொழுது முடிச்சோன்னே சலாம் கொடுத்தோன்னே நீங்கள் போயிடுறீங்களா அப்படின்னு. அதுக்கு அபூ துஜானார் அலி அல்லாஹ் தஆலான்னு சொல்கிறாங்க, என்னோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு காஃபிரோட வீடு இருக்குது. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பேச்சம்பழம் மரம் இருக்குது. அந்த மரத்தோட கிளைகள் பல பகுதியெலாம் என் வீடு சைடு இருக்குது ரசூலுல்லாஹ். எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. அந்த குழந்தைங்க வந்து நான் தொழுவக்கூடிய நேரத்தில் எந்திரிச்சிட்டாங்கன்னா அந்த பழத்தை சாப்பிட்ருவாங்க. அது அனுமதி இல்லாமல் சாப்பிட்றது ஹராம் ஆச்சு. அதனால் நான் டக்குன்னு சலாம் கொடுத்தோன்னு எந்திரிச்சு போயிடுவேன். போய் என்னோடய பிள்ளைங்களை பார்த்துக்குவேன். அப்படி கீழே உள்ள பேச்ச பழத்தெல்லாம் அள்ளி பக்கத்து வீட்டில் நான் போட்டுருவேன், அந்த காஃபிரோட வீட்டில் போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அன்றைக்கி ஒரு நாள் என்னோட புள்ள வந்து அந்த சாப்பிட்டாங்க. அந்த ஒரே ஒரு சின்ன பேச்ச பழம் தான் சாப்பிட்டாங்க. நான் என்ன பண்ணேன்னா, என் கைகளை கொண்டு அவன் வாயிலேருந்து பிடுங்கிட்டேன். பிடுங்கும் போது என்னோட குழந்தை ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நான் கேட்டேன், என் அன்பு மகனே, நாளைக்கு நான் மறுமையில் திருடர்கள் கூட்டத்தில் நான் என்னை அல்லாஹ் என்னை நிற்க வச்சா உனக்கு சம்மதமா அப்படின்னு கேட்கும் போது என்னோட பையன் வந்து அழுகையை நிப்பாட்டிட்டான். இந்த காட்சியெல்லாம் பார்த்துட்டு இருந்த அபூபக்கர் அலி அல்லா தஆலாஹு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த காட்சியை பார்த்தோன்னே பக்கத்து வீடு காஃபிர் வீட்டில் போய் இந்த மரத்தை விலை பேசி வாங்கிட்டாங்க. அப்போ அந்த காஃபிர் கேட்குறாங்க, ஏன் வந்து இந்த மரத்தை வாங்கினீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இந்த சம்பவத்தை எல்லாரும் சொல்கிறாங்க. அதுக்கு அந்த காஃபிர் சொல்கிறாங்க, அபூ துஜானா இவ்வளோ நல்லவரா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டுட்டு உடனே ரசூலுல்லாஹ் அந்த காஃபிர் வந்து ரசூலுல்லாஹ் போய் கலிமா சொல்லி முஸ்லீம் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இது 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 மாதிரி சின்ன பேச்ச பழமாக இருந்தால் கூட தன் பையன் சாப்பிட்றானேன்னு சொல்லி அந்த காலத்தில் வந்து அந்த மாதிரி வாழ்ந்தாங்க. அதே மாதிரி நம்ம இப்பயும் வாழ்ந்துக்கலாமா இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.